Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம், யாத்ராகமம் பதினான்கு பதினான்கு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நமக்காக யுத்தம் செய்ய கர்த்தர் இறங்கி வருகின்றார். ஒருவேளை நாம் வாழ்க்கையிலே சந்திக்கின்ற பல போராட்டங்கள், பல சத்துருவின் சூழ்ச்சிகள், பல பிரச்சனைகள், இவைகள் எல்லாவற்றினின்றும் விடுவிக்க, காத்தருள, நமக்காக யுத்தம் செய்ய கர்த்தர் எழுந்தருளி இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாக்கின்றார். நமக்கு எதிராக வரும் பலவித சோதனைகளினின்று நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்றார். அதற்காகவே அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆம், நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட்டு அவரையே சார்ந்து வாழ் வாழ்வதே. அப்பொழுது கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதித்து வருவார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்காக யுத்தம் செய்ய நீர் எழுந்தருளி இருப்பதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ வருகின்ற சத்துருவின் பல சதி திட்டங்கள், நாச மோசங்கள், தீய காரியங்கள், ஆம், எங்களை மடங்கடிக்க பண்ணுகின்ற செயல்கள், எங்களை இன்னும் இலக்கரித்து போய் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்காக யுத்தம் செய்ய எழுந்திருப்பதற்காய் நன்றி ராஜா. இப்பொழுதும் எங்களையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் சும்மா இருந்து நீர் எங்களுக்கு தரும் மகத்தான வெற்றியை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.